Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மிரியம்மா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் சிம்பிளி சவுத் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ரேகாவுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் ஒரு பாய் ஃப்ரெண்டும் இருக்காங்க. இதில் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனையும் இருக்கும். அதனால அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதை காரணமாக வச்சு இவங்களுக்கு கல்யாணமும் தள்ளி போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில ரேகா அந்த பொண்ணுக்கு துணையா ஒரு குழந்தையும் பெற்று கொடுக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக டாக்டரையும் கன்சல்ட் பண்ணி ரேகா பிரெக்னன்ட் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்தது, ரேகா நல்லபடியா குழந்தைய பெத்தெடுத்து அந்த பொண்ணுக்கு கொடுத்தாங்களா இல்லையா, 50 வயசுல ரேகா பிரெக்னன்ட் ஆனதுனால அவங்க என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மாலதி நாராயண் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ரேகா, ஈகல் துரை, மாலதி நாராயண், சினேகா குமார், அனிதா சம்பத் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி டிஃப்ரெண்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. ரேகா அவங்களோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை ரொம்ப நல்லா வெளிப்படுத்தியிருக்காங்க. படத்தில் நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை சரியா பண்ணியிருக்காங்க. 50 வயசுல ஒரு பெண் பிரெக்னன்ட் ஆனா அதை அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்க, என்னென்னலாம் பேசுவாங்க அப்படிங்கிறத படத்துல நீட்டா சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்களுக்கு குழந்தை வேணும்னா அதை எந்த வயசுல வேணாலும் பெத்துக்கலாம் அப்படிங்கிறதையும், ஒரு பொண்ணுக்கு குழந்தை வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத அந்த பொண்ணு தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற சோசியல் மெசேஜையும் ரொம்ப சூப்பரா படத்துல சொல்லியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. பிஜிஎம் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல சொல்ல வந்த கருத்தை இன்னும் அழுத்தமா டீட்டெயில்டா சொல்லியிருக்கலாம். படத்துல உள்ள சில சீன்ஸ் ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில எமோஷனல் சீன்ஸை எஃபெக்டிவா வச்சிருந்தா இந்த படம் இன்னும் நல்ல படமா வந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி உள்ள ஃபேமிலி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் சிம்பிளி சவுத் ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.